ஒரு பெரிய அவமானத்திற்குப் பிறகு நன்றாக குளிக்க வேண்டும். வெந்நீராக இருந்தால் மிகவும் நல்லது. இருப்பதிலேயே நல்ல அதிகம் பயன்படுத்தாத தெம்பூட்டும் ஆடையை அணியலாம். தெருவில் இறங்கி நடக்கும்போது அடிக்கடி திரும்பி பார்க்க வேண்டியதில்லை. அதிக இறுக்கம், அதிக இணக்கம் இரண்டுமே நம்மை காட்டிக் கொடுத்துவிடும். குழந்தைகளை இயல்பாக கொஞ்ச வேண்டும். மர்மமாக புன்னகைப்பவர்கள், கேட்காமலேயே தன் கனிவை வழங்குபவர்கள், செயற்கையாக பேச்சை மாற்றுபவர்கள் எல்லோரையும் நாகரீகமாக வணங்கலாம். சாதுரியமாக விரைவாக தப்பி சென்றுவிட வேண்டும் நாம் மதிக்கப்படும் ஒவ்வொரு இடத்திலிருந்தும். தனித்த அறை ஒன்றில் மனங்கசந்து அழும்போது கதவு தட்டும் ஓசை கேட்டு கண்களை துடைத்துக் கொள்ள வேண்டும். எல்லையற்றது இந்த உலகின் தீமை, எல்லையற்றது இந்த உலகின் கருணை. மீண்டும் நான்.